தென்னாடுடைய சிவனே போற்றி. dhinam oru sthalam பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று இருநூற்றி அறுபத்தி ஓராம் பாடல். திருச்சிற்றம்பலம். ஒழிந்தன காலங்கள் ஊழியும் போய் கழிந்தன கற்பனை நாளும் குறுகி பிழிந்தன போலத்தம் பேரிடர் ஆக்கை அழிந்தன கண்டும் அறமறி யாரே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், காலங்கள் ஓடிக்கொண்டேதான் இருக்கின்றன. ஓடிய காலங்கள் பல யுகங்களாக மாறி ஊழிக்காலத்தில் அழிந்தும் போகின்றது. உயிர்கள் தம் கற்பனையில் கட்டிய மனக்கோட்டைகளும் அவை வாழும் நாட்களும் குறைந்து கொண்டே சென்று கடைசியில் பெரிய துயரத்தையே தரும் உடலானது சக்கையாக பிழிந்து எடுக்கப்பட்டது போல வயதாகி சுருங்கிப் போய் ஒரு நாள் முழுவதுமாக அழிந்தும் போகின்றது. இதையெல்லாம் கண்கூடாக தினமும் பார்த்தாலும் தங்கள் வாழ்க்கையும் அழிந்து போய்விடும் என்பதை அறியாமல் வாழும் நாட்களில் செய்ய வேண்டிய தான தர்மங்களை அறியாமலேயே பல உயிர்கள் வீணாக வாழ்ந்து அழிந்து போகின்றன என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.